உனக்கு குப்பையை எப்படி போடணும்னு தெரியுமா தெரியாதா?
ஏண்டி தெரியாது? மக்கும் குப்பை மக்காத குப்பைன்னு பிரிச்சு போடணும். அப்படி தாண்டி டெய்லியும் போட்டுட்டு இருக்கிறேன்.
மக்கும் குப்பை மக்காத குப்பை இது ரெண்டுத்தையும் பிரிச்சு போட தெரிஞ்ச உனக்கு உடஞ்ச கிளாஸ் பீஸ் போடக்கூடாதுன்னு தெரியல?
அதுக்குன்னு கிளாஸ் பீஸ் உடஞ்சிச்சுன்னா இதுல கண்ணாடி துண்டுகள் இருக்குன்னு எழுதி ஒரு தனி கவர் போட்டு நீ போடணும்னு சொல்றியா?
ஆமா, உடஞ்ச கிளாஸ் பீஸ் எல்லாம் ஒரு பேப்பர்ல நல்லா சுத்தி அதுக்கு மேல செல்லோ டேப் சேஃப்டிக்காக நல்லா சுத்திட்டு அப்புறமா தான் குப்பையில போடணும். இத நீ ஒழுங்கா போட்டிருந்தனா என் கை இந்த மாதிரி கிழிஞ்சிருக்குமா?
வேலை பார்க்கும்போது கவனமா வேலை பார்க்கணும். வேலை பார்க்கும்போது உன் கவனம் இங்க இருக்கணும் மலரே.
அதெல்லாம் நான் கவனமா தான்க்கா வேலை பார்த்தேன், தேவையில்லாம பேசாதீங்க. ஆனா உங்களை மாதிரி சில பேர் கேர்லெஸ்ஸா போடுற குப்பைனாலதான் எங்களுக்கெல்லாம் பெரிய பிரச்சனையாகுது. அதுல ஒண்ணுதான் நீ போட்ட குப்பைனால என் கை கிழிஞ்சது. உனக்கும் என்ன மாதிரி ஆயிருந்தாதான்க்கா அது தெரிஞ்சிருக்கும். ஃபுல் வீடியோவை பார்க்க ஹேண்டில் கீழே இருக்கிற ப்ளே பட்டனை கிளிக் பண்ணி பாருங்க.